பழைய காலத்துல எல்லாம் ரொம்ப கொடூரமான முறையில தண்டனை கொடுத்திருப்பாங்க பல கொடூரமான குற்றங்கள் செய்தவர்களுக்காக. ஆனா அந்த மாதிரி தண்டனைகள் இப்பொழுதும் கொடுக்கப்படுகின்றனவான்னா கேள்விக்குறிதான். ஏன்னா முன்னாடி வந்து மன்னர்கள் ஆட்சி செய்தாங்க. என்னதான் மன்னர்கள் ஆட்சி செய்திருந்தாலுமே, நல்வழிப்படுத்தி மக்களை கொண்டு போயிருந்தாலுமே, ஒரு சில தருணங்கள்ல குற்றங்களை வந்து செய்கின்ற நபர்களுக்கு, அதாவது ரொம்ப கொடூரமான குற்றங்களை செய்கிற நபர்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க. போதாத குறைக்கு அரசன் செய்த தவறுகளை தட்டி கேட்டவங்களுக்கு அந்த மாதிரி தண்டனை கொடுத்தாங்க. அதே மாதிரி ரொம்ப அந்த உச்சபட்ச கொடூரமாக இல்லாம இப்போ கொடூரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தண்டனை கொடுக்கின்ற நாடுகள் எத்தனை இருக்கு? அதுல முதல்ல ஒரு 5 நாட்டை வந்து குறிப்பா இங்கெல்லாம் மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த 5 நாடுகளையும் கொடூரமான தண்டனை கொடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த நாடுகள் நம்ம பார்த்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Ulagam oru Pokkisam YouTube channel. என்ன சொல்றதுனே தெரியல. மக்கள்கிட்ட என்னதான் காட்டு கத்து கத்துனாலுமே இந்த மனித குலம் ஏன் மாறாம இன்னும் ஒரே மாதிரி யூத பயங்கரவாதிகள் போடுகின்ற அந்த வட்டத்துக்குள்ளேயுமே வாழ்ந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் வெளியே வந்தாதான் நம்ம எல்லாம் இப்ப வந்து கட்டி போட்டு கையை கட்டி போட்டுட்டு இருக்க ஒரு விலங்குகள் போல மனிதர்களா வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கொடூரமான தண்டைகளை எல்லாமே இந்த யூத பயங்கரவாதிகள் வகுத்து வச்ச சட்டங்கள்னால வந்ததுதான், அவங்க வகுத்து வைத்த வாழ்க்கை முறைகள்னால வந்ததுதான். இதை மாத்திரம்னா கொஞ்சம் இந்த யூத பயங்கரவாதிகள் வட்டத்தை விட்டு வெளியே வாங்க. இதே தான் நான் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கேன், கொஞ்சம் யோசிங்க மக்களே. சரி, இப்ப இந்த 5 நாடுகள் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்துடலாம். அதுல குறிப்பிடத்தக்க அளவு சொல்றது வந்து சீனா. கொடூரமான குற்றங்களுக்கு விஷ ஊசி போடுறது, அப்புறம் துப்பாக்கியால சுடுறது, கொடூரமா இல்லாம அவங்க வந்து மரணிப்பது கூட தெரியாத அளவுக்கு ஒரு சில தண்டனை கொடுக்கப்படுறாங்க. ஆனா இது எதுக்காக அப்படின்னா பாலியல் குற்றங்களுக்கு தான் இது அதிகமா கொடுக்கப்படுது. சோ சீனா இந்த மாதிரி கொடூரமான தண்டனைகள் கொடுத்து அந்த நாட்டுல குற்றங்கள் குறையுதான்னு பார்த்தா கிடையாது. அப்ப எங்க வந்து இந்த குற்றங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் நடத்தப்படுகின்றது, இதற்கு என்ன காரணம்? அதான் நம்ம ஆலோசனை பண்ணணும். அதற்கு முதல்ல எதிர்க்க வேண்டியது யூத பயங்கரவாதிகளை. அதை நம்ம செஞ்சாலே குற்றங்கள் பெருகாது, மக்கள் அனைவரும் பொதுவாக சிந்திப்பாங்க. ரெண்டாவது வந்து சவுதியை சொல்றாங்க. 2000 ஆண்டுகளின் துவக்கத்துல எல்லாம் நிறைய வீடியோக்கள் எல்லாம் வெளியே வந்துச்சு. நிறைய பேர் தலையை வெட்டுறது, துப்பாக்கியை வச்சு சுடுறது, இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் இப்பெல்லாம் யூடியூப்ல இருந்து எடுத்துட்டாங்க. கடந்த 2020 கூட ஒரு 27 பேருக்கு வந்து தலையை வெட்டி தண்டனை கொடுத்ததா வந்து நியூஸ் இருக்கு. ஆனா வெளியே அந்த வீடியோக்கள் வந்து உலா வரல, நம்ம தகுந்த நியூஸ் தான். இப்ப வந்து தண்டனைகள் கொடுக்கறது யாருன்னு பார்த்தா அந்த நாட்டுல வாழக்கூடிய அரசர்களும் அந்த அரசர்களுக்கு கீழே வருகின்ற அதிகாரிகளும் தான். பட் அவங்க இந்த மாதிரி குற்றங்களை செய்யல அப்படின்னா அது கேள்விக்குறிதான். அதிகார வர்க்கம் எந்த தவறு செய்தாலும் அதற்கு தண்டனை கிடையாது. ஆனா பாமர மக்களோ ஆனா வேற யாராவது தவறுகள் செய்துவிட்டா அவர்களுக்கு இந்த மாதிரி கொடூர தண்டனை, இந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்கறதுல சவுதியை நான் முழுமையா வெறுக்கிறேன். அப்புறமா ஈரான். ஈரான்ல வந்து அதிகபட்சமா என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னா பொதுமக்கள் முன்னாடி கொண்டு போய் தூக்கிலிடுறது, இதுதான். ஆனா ஈரான்ல வரக்கூடிய நியூஸ்கள் எதற்காக இந்த தண்டனை அதிகமா கொடுக்குறாங்க அப்படின்னா கொலை, அப்புறம் கற்பழிப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இந்த உயர் தண்டனை, அதிகபட்ச தண்டனையா ஈரான்ல வந்து பொது வெளியில மக்கள் முன்னிலையில தூக்கிலிடக்கூடிய சடங்கு இருக்குது. ஒரு சில நேரங்கள்ல துப்பாக்கி சுடுதல் நடத்தி மக்களை கொல்றாங்க, குற்றங்கள் செய்யும் கொடூரர்களை கொள்கிறார்கள். அதற்கடுத்து ஈராக். ஈரான மாதிரியே தான், ஆனா ஈரானை விடைக்கும் கொஞ்சம் கடுமையாவே ஈராக்ல வந்து தண்டனை கொடுக்குறாங்க. பின்னாடி அவர்களை வந்து முட்டி போட வச்சுட்டு பின்மண்டையில சுடுறது, சவுதியை போலயே ஒரு சில தருணங்கள்ல, எப்பவுமே இல்லாம ஒரு சில தருணங்கள்ல வந்து தலையை வெட்டி கொள்றது, இந்த மாதிரிலாம் பண்றாங்க. இதற்கு வந்து மனித உரிமை ஆர்வலர்கள் வந்து எதிர்ப்பு வேற தெரிவிக்கிறாங்க. அதுதான் நம்ம இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்தபடியா வடகொரியா. வடகொரியாவை பத்தி யாருக்குமே எதுவுமே தெரியாது. வடகொரியா வந்து ஒரு இரும்பு திரை நாடு. அப்புறம் எப்படி இந்த நியூஸ் எல்லாம் அங்க வெளியே வருதுன்னு தெரியல. வடகொரியால பாலியல் குற்றங்களோ அல்லனா வந்து திருடர்களோ இதற்கெல்லாம் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை விட உளவு பார்ப்பதற்காக கொடுக்கக்கூடிய தண்டனைகள் தான் அதிகம். இதுல கொடூரமான விஷயம் என்னன்னா, அந்த உளவு பார்த்து அல்லனா வந்து பாலியல் குற்றங்கள், திருடர்கள், இந்த மாதிரி குற்றங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய உடல் அரசாங்கத்திடமே தான் இருக்குதே தவிர உறவினரிடம் ஒப்படைக்கப்படுவதில்லை. இது அங்க வந்து ஒரு சட்டம். சரி, இந்த 5 நாட்டிலையுமே எல்லா நாட்டிலையுமே கொடூரமான தண்டனைகள் வந்து கொடுக்கக்கூடியது சரிதானா? நிறைய பேர் என்ன சொல்றாங்க, தண்டனைகள் அதிகமா இருந்தாதான் குற்றங்கள் வந்து குறையும். கிடையவே செய்யாது. நம்ம நினைக்கிறோம் நம்ம என்னமோ அரபு நாடுகள் எல்லாம் ரொம்ப ஒழுக்கமா வாழ்ந்துட்டு இருக்கு. அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய உங்க உறவினரிடம் கேளுங்க, அரபியர்கள் எப்படிப்பட்டவர்கள், அரபி பெண்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு கேளுங்க. கொஞ்சம் யோசிங்க மக்களே. என்கிட்ட கேட்டா இந்த மாதிரி கொடூர தண்டனைகள் கொடுக்கறதுல குற்றங்கள் குறையும்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இது காலங்காலமா பல நூற்றாண்டுகளா இந்த மாதிரி தண்டனை கொடுத்துட்டு இருந்தீங்க, குற்றங்கள் நடக்காமல இருக்கு. இதற்கான ஒரே ஒரு தீர்வு யூத பயங்கரவாதிகள் மனமாறணும். மக்கள் யூத பயங்கரவாதிகள் போட்டு வைத்திருக்கின்ற பாதையிலிருந்து விலகி இயற்கையை தேடி நடக்கணும். மேலும் இது பற்றி உங்கள் கருத்து நீங்க பதிவு செய்யுங்க. அனைவருக்கும் நன்றி.